ஹலோ ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். அப்புறமா என்னென்னா, என் மூஞ்சி தெரில, ஃபேஸ் தெரியலன்னு நினைக்காதுங்க. எப்பவும் ஃபேஸை பார்த்து பார்த்து போர் அடிச்சு போச்சுல்ல, அதான் ஃபேஸை காட்டாமல் வீடை வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். என்ன சொல்ல வந்தேன்னாக்கி, ஒரு சின்ன கதை தான், வேறு பெருசாலாம் ஒன்றும் பேச வரல. நான் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்த சந்தோஷத்தில் என்ன பேசுறதுனே தெரியல. அதனால் ஒரு சின்ன சந்தோஷத்தில் ஒரு கதை, நான் படித்த கதை ஃபேஸ்புக்கில், அந்த கதையை உங்கள் கூட ஷேர் பண்ண வந்திருக்கேன். எத்தனை பேர் இந்த கதையை படிச்சிருக்குதுன்னு தெரியாது. படித்தவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் இந்த கதையை படிச்சிருக்கேன்னு சொல்லி. படிக்காதவங்க அந்த கதையை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க, சரியா? என்ன கதைன்னா, ஒரு ட்ரெயின் வந்து ஒழுங்காக வரணும்னு சொன்னால் அதுக்கு ஃபஸ்ட்டு மூல காரணமாக இருக்குது ரெண்டு தண்டவாளமும் தான், அப்படி தானே? அந்த ரெண்டு தண்டவாளமும் கரெக்டாக இருந்தால் தான் அந்த ட்ரெயின் வந்துக்கிடும். இல்லைன்னு சொன்னால் அந்த ட்ரெயின் என்ன ஆகும்? எங்கேயோ போய் இடிச்சுக்கிடும், அப்படி தானே? அப்போ அந்த ட்ரெயின் வந்து கரெக்டாக இல்லைன்னு சொன்னால், தண்ட தண்டவாளம் கரெக்டாக இல்லைன்னு சொன்னால் ட்ரெயின் எங்கேயா போய் இடிச்சிரும்னு சொல்கிறோம். அப்போ அதுக்கு அர்த்தத்தை என்ன அர்த்தம் என்னென்னா, நம்ம வீட்டில் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு வந்து கணவன் மனைவி வந்து ஃபஸ்ட்டில் ஒழுங்காக இருக்கணும். தண்டவாளங்கிறது கணவன் மனைவி, ரெண்டு தண்டவாளமும் வந்து கணவன் மனைவி, அதுதான் தண்டவாளம். ட்ரெயினுங்கிறது குழந்தைங்க, பிள்ளைங்க வந்து ட்ரெயின் ட்ரெயின் வந்து ஒழுங்காக ஓடணும்னு சொன்னால் தண்டவாளம் கரெக்டாக இருக்கணும். அப்போ அந்த ட்ரெயின் வந்து வரதா இருந்தால் அந்த தண்டவாளம் சரியாக இருந்தால் தான் ட்ரெயின் வரும், இல்லைன்னா போய் எங்கேயா இடிச்சுக்கிடும். அதுக்கு மூல காரணம் வந்து தண்டவாளம். தண்டவாளம்னா கணவன் மனைவி. நம்ம வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே நம்ம சண்டை போடுறோம், இப்போ ஏதாவது பண்ணுறோன்னா பிள்ளைங்கள தான் அது போய் பாதிக்கும். நம்ம வந்து ஒழுங்காக நம்ம பாதை இதுதான் அப்படின்னு ஒழுங்காக போயிட்டு இருந்தால் பிள்ளைங்கள அது பாதிக்காது. இல்லைன்னு சொன்னால் அது பிள்ளைங்கள தான் பாதிக்கும். பிள்ளைங்கன்னா ட்ரெயின் ட்ரெயின் ஒழுங்காக வந்துக்கிடாது. அந்த ட்ரெயின் வந்து நம்ம தண்டவாளம் அங்கே ஒரு பக்கம் இங்கே ஒரு பக்கம் லைட்டாக வளைவு இருந்தாலே, வளைவு சுழிவு இருந்தாலே ட்ரெயின் எங்கேயோ போய் மோதிக்கிறோம். அப்போ நம்ம வீட்டில் நம்ம எந்த இதுவும் இல்லாமல் நம்ம நேர்மையாக இருந்தோன்னு சொன்னால் நம்ம பசங்க வந்து நேர் வழியாக தான் வருவாங்க. தப்பான வழியில் என்றைக்குமே நம்ம பசங்க போக மாட்டாங்க. அதனால் ஃபஸ்ட்டில் தாய் தகப்பன் வந்து நம்ம வந்து பிள்ளைங்களை நேர் வழிப்படுத்துறதுக்கு நம்ம அவங்கள்ட்ட வந்து எதுவுமே பேசவே வேண்டாம், நம்ம எதுவுமே சொல்லவே வேண்டாம். நீங்கள் அதை பண்ணுங்கள், நீங்கள் இதை பண்ணுங்கள், நீங்கள் இப்படி தான் இருக்கணும், நான் அப்படி தான் இருக்கணும், நீங்கள் எதுவுமே சொல்லலாம். நீங்கள் ஃபஸ்ட்டில் நம்ம ஒழுங்காக இருந்தாவே நம்ம குழந்தைங்க நம்மளை பார்த்து பின் தொடருவாங்க, அதே தொடர்ந்து வந்துடுவாங்க. எங்கேயும் போய் மோதாது, அந்த ட்ரெயின் எங்கேயும் போய் மோதாது, கரெக்டாக அந்த தண்டவாளத்தை நோக்கியே வந்துடும். நம்ம சரியில்லாமல் இருந்தால் தான் அங்கே இங்கேன்னு குறுக்கு வழியாக போகும்போது அது ஆக்சிடெண்ட் ஆகுது. அப்போ பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுது. அதனால் நம்ம வந்து பிள்ளைங்களை என்ன செய்யணும்னு சொன்னால் நேர் வழிப்படுத்தணும். நேர் வழிப்படுத்துறதுக்கு நம்ம தான் ஃபஸ்ட்டில் ஒழுங்காக இருக்கணும் அப்படின்னு அதில் ஒரு கதையில் சொல்லியிருந்தேன். அது உண்மை தான். யாரெல்லாம் இது உண்மை இல்லைன்னு சொல்கிறீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். ஆமாவா இல்லையா? ஆமாம் தானே. எனக்கு கரெக்டாக இது தோணுச்சு, ஆமாணி.
ஏன்னா நம்ம வந்து ஒழுங்காக இருந்தால் நம்ம பிள்ளைங்க நம்மளை பார்த்து கண்டிப்பாக ஒழுங்காக இருப்பாங்க. நம்ம கொஞ்சம் பாதை தவறிட்டோம்னு சொன்னால் நம்ம பசங்களை நம்ம கையில் பிடிக்க முடியாது. அவங்க வேறு பாதையில் போயிடுவாங்க, நம்ம அந்த சைடு போயிடுவோம். எங்கே போய் ட்ரெயின் இடிச்சுக்கிட்டு நிற்கின்னு சொல்ல முடியாது. அதான் பிள்ளைங்க வளர முன்னாடியே அந்த ட்ரெயினை கரெக்டாகவே கொண்டு வந்துருங்க அப்படின்னு அந்த கதையில் சொல்லியிருக்கு. கண்டிப்பாக எல்லாருமே நம்ம பிள்ளைங்களை நல்வழிப்படுத்தணும்னா நாம் ஃபஸ்ட்டில் நல்லா வழியை காட்டுவோம். பிள்ளைங்க தன்னாலே நல்ல வழி வந்துடுவாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறமா இது என்னது, இந்த கதை யாரெல்லாம் கேட்டிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ட்ரெயின் கதை, ட்ரெயின் கதையை வச்சு கணவன் மனைவிக்குள்ளாடி இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கும் இருக்கக்கூடிய பந்தத்தை சொல்லியிருக்கு. நான் இவ்வளவு படிச்சிருந்தேன், அதை அப்படியே வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். உங்களுக்கு இதில் பிடிச்சிருக்கா என்ன ஏதுன்னு சொல்லுங்கள். ஐயோ வந்து புலம்பிகிட்டு இருக்காளேன்னு நினச்சிடாதுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.